Science and சயின்ஸ்ல வெர்னியர் காலிப்பர் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். மெஷர்மெண்ட் அப்படிங்கிற லெசன்ல நம்ம பார்க்க போற topic vernier caliper. So vernier caliper அப்படிங்கிறது ஒரு எசென்ஷியலான முக்கியமான இன்ஸ்ட்ருமெண்ட். எல்லா இடத்துலையுமே நம்ம வந்துட்டு 11th 12th எல்லாம் ஒரு ப்ராக்டிகல்ஸா இதை கொடுப்பாங்க. கண்டிப்பா நமக்கு இதை பத்தின நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப எசென்சியல். இப்ப நம்ம இதை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திருக்குறள் பார்க்கலாமா? பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படிங்கிறது ஒரு குறள். அந்த குறளினுடைய கருத்து, பூமியாகப்பட்டது நம்ம எவ்வளவுதான் அதை என்ன பண்றோம், புல்லும் நமக்கு தேவை அப்படின்னு சொன்னா பில்டிங் ரைஸ் பண்றோம், இல்ல ஏதாவது ஒரு மரம் நடுறோம்னா அதை என்ன பண்ணுவோம், கண்டிப்பா அதை தோண்டுவோம். அப்படி தோண்டினாலும் என்ன பண்ணுது, அது ஒண்ணுமே ரிஃப்ளெக்ஷனே இல்லை. அதுல இருந்து நமக்கு ஒரு ரெசிப்ரோகேஷன், எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லை. தன்னை தோண்டுபவரை தாங்கி நிற்கின்றது. அது போல தன்னை இகழ்ந்து பேசுவர்கிட்ட நம்ம பொறுமையா இருக்கிறது தான் மிகச்சிறந்த ஒரு நன்மை பயக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறது. சோ எவ்வளவுதான் யார் நம்மள டீஸ் பண்ணாலும் நம்ம என்ன பண்ணணும், பொறுமையா அதை அக்செப்ட் பண்ணினோம்னு சொன்னா அது நம்மளுடைய சக்சஸுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான். ஓகே, சோ நம்ம டீச்சர் வந்து ஸ்கூல்ல உங்க கிளாஸ்ல யாரையாவது ஒருத்தரை நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மனசு வருத்தப்படும்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னாலுமே அத நம்மளுடைய நன்மைக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணணும், நம்ம அதை அக்செப்ட் பண்ணும் பொழுது அத நம்ம சரின்னு லீவ் it பண்ணிட்டு நம்ம ஸ்மூத்தா போனா நம்ம என்ன பண்ணலாம், பெஸ்ட் ஸ்டூடெண்டா நம்மளால வர முடியும். இந்த மாதிரி ஒரு நார்மலா ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்ம என்ன பண்றாங்க, தேவையே இல்லாம டீச்சரை பத்தி ஏதாவது ஒரு தவறா சொல்றது, கிண்டல் பண்றது, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லையா? சோ அதை பார்த்து இன்னொரு ஸ்டூடெண்ட் வேண்டாம் இந்த மாதிரி சொல்லவே சொல்லாதீங்க. Because நமக்கு மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறது என்னது, மூணாவது இடத்துல யார் இருக்காங்க, குரு. சோ அதனால நம்ம அவங்கள எதையும் தப்பா பேசவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி பேசுறவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு தேவையில்லாம அந்த மாதிரி குறை சொல்லிக்கிட்டே இருக்கும் போது அது எல்லாருக்குமே அவர்கள் பேர்ல ஒரு தவறான கருத்தை அதுல உருவாக்குது. அவங்க வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்து ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு போலாம் அப்படிங்கும் போது ஒரு அவங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் கொடுக்கலான்னா கூட அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தவறான எண்ணம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. சோ அப்போ நம்ம எதை பத்தியும் யார் எதை சொன்னாலுமே நம்மளும் தவறா எடுத்துக்க கூடாது, நம்மளும் யாரையும் தவறா பேசவே கூடாது. அந்த மாதிரி தவறா பேசும் பொழுதும் நமக்கு அது என்ன பண்ணும், நமக்கு நன்மை பயக்காது அப்படிங்கிறது. யார் என்ன சொன்னாலுமே பொறுமையா இருக்கணும். நீ வந்து மற்றவர்களை தவறு சொல்லும் பொழுது அவர்கள் உங்களை மன்னிச்சு நன்மையே தான் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. சோ யாரையும் நம்ம என்ன சொல்லக்கூடாது, குறை கூறுதல், புறம் கூறுதல் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது கூடாது. அது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. சோ நம்ம தவறாக யார் நம்ம பேசினாலும் நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், பொறுத்து போகணும். அப்போ நமக்கு வந்துட்டு நன்மை கிடைக்கும். அது போல நாமும் யாரையும் என்ன பண்ணக்கூடாது, இதே மாதிரி மற்றவர்களை பற்றி குறை கூறக்கூடாது. ஓகே, சோ லெசன்ல மெஷர்மெண்ட் அப்படின்னு சொன்னா அளவிடுதல். அளவிடுதல் போது நம்ம லைஃப்ல எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒரு ஸ்கேல் யூஸ் பண்ணி, இன்ச்சு டேப் யூஸ் பண்ணி இந்த மாதிரி அதை அளவிட்டு கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? அப்படி அளவிடுவதற்கு நாம் லேப்ல, லெபார்டரியில நம்ம ஏதாவது ஒரு சின்ன சின்ன பொருள்களினுடைய அளவை அளவிடுவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி அப்படிங்கிறது தான் வெர்னியர் காலிப்பர். வெர்னியர் காலிப்பர் அப்படிங்கிறது நமக்கு பிசிக்ஸ் லேப்ல, இயற்பியல் நமக்கு என்னது லேப்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆய்வகத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஷின். இதுல ஒரு ஸ்கேல் இருக்கும், அதுல சென்டிமீட்டர் அளவுலையும் மில்லிமீட்டர் அளவுலையும் குறிச்சிருப்பாங்க. மீட்டர் அளவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன அதை மேல ஒரு இதுல ஒரு அளவு மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து ஒரு சின்ன மீச்சீற்று அளவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மெஷர்மெண்ட் ஒரு மீட்டர் அளவில ஒரு மீச்சீற்று அளவு என்பது என்னது, மில்லி மீட்டர் அப்படிங்கிற கணக்கு. சரியா? இப்போ அதை நம்ம எக்ஸாக்டா கால்குலேட் பண்றதுக்காக தான் இதை நம்ம வந்து என்ன பண்றோம், யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். வெர்னியர் காலிப்பர்ங்கிறது இது ஒரு மெட்டல் ஷீட்டால உருவாக்கப்பட்டது. உலோக பட்டையினால இடப்பக்கத்துல மேல் நோக்கி கீழ் நோக்கி நகரக்கூடிய ஜா அதுல இருக்கும். மேல் நோக்கி இறங்கக்கூடிய அது வந்து என்னது, ரைட் சைட்ல இருக்கக்கூடிய இடத்துல அது பிக்ஸ் ஆயிருக்கும். அந்த நம்ம மேல இருக்கக்கூடிய ஸ்க்ரூவை நகர்த்தி என்ன பண்ணலாம், வேற ஒரு இடத்துல நகர்த்தும் பொழுது நமக்கு அந்த இடத்துல ஒரு மெட்டீரியலை பிக்ஸ் பண்ணி நம்ம எந்த பொருளை அளவிடணுமோ அந்த பொருளினுடைய அளவை நம்மால என்ன பண்ண முடியும், கால்குலேட் பண்ண முடியும். ஓகே, சோ இப்போ இந்த ஒரு அளவீடு இதுதான் வெர்னியர் காலிப்பர் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்கேல். சரிங்களா? இதுல என்னென்ன அளவு இருக்கு மேல பாருங்க. இதுதான் மெயின் ஸ்கேல், இத கீழே இருக்கக்கூடியது சின்ன ஸ்கேல். சோ இதுல கீழே இருக்கிறது தான் அவுட்டர் மெஷரிங் ஜாஸ். இதை நகர்த்தி நம்ம என்ன பண்ணுவோம், இதுல பிக்ஸ் பண்ணுவோம். வெர்னியர் ஸ்கேல்ங்கிறது இந்த அளவு, retainer, this is main scale. இது நமக்கு டெப்த் கண்டுபிடிக்கிறதுக்காக. So look at this aim. நம்மளுடைய எய்ம் என்னது? ஏதோ ஒரு பொருளினுடைய அளவு, நீளம், அகலம், உயரம், ஆழம், இதை எல்லாத்தையும் கண்டுபிடிப்பதற்காகத்தான் இந்த வெர்னியர் ஸ்கேல் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம், பயன்படுத்துறோம். மெயின் ஸ்கேலினுடைய டிவிஷன் என்னது நம்ம பார்த்தோம், 1 மில்லிமீட்டர். இது ரொம்ப முக்கியமானது. இந்த கால்குலேஷன் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. வெர்னியர் ஸ்கேல் டிவிஷன்ங்கிறது 0.9 மில்லிமீட்டர். லீஸ்ட் கவுண்ட்ங்கிறது LC, MSD, main scale division and then vernier scale division. இதுல இருந்து என்ன பண்றோம், இதுல இருந்து நம்ம லெஸ் பண்ணி கழிச்சு கொண்டு வரும்பொழுதுதான் நமக்கு இது கிடைக்கும். Okay, so main scale division என்னென்ன. சோ இப்போ இதுல நம்ம மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூவை நகர்த்தி என்ன பண்ணலாம், இந்த இடத்துல நம்ம என்ன பொருள் பிக்ஸ் பண்றோமோ அதுதான். சோ இதுல ஜீரோ எரர். இதுல இப்ப என்ன ஆகுது, நேர் கோட்ல இருக்கு பாருங்க. இந்த ஜீரோவும் ஜீரோவும் நேரா இருக்கிறதுனால நமக்கு பாசிட்டிவ் எரர் நெகட்டிவ் எரர் படிக்கிறோம் இல்லையா, நேர் சுழி பிழை எதிர் சுழி பிழை அப்படின்னு சொல்லிட்டு அதுதான். சரி, இந்த இடத்துல நமக்கு பிழையே இல்ல, there is no error. சரிங்களா? சோ ஜீரோ டிவிஷன் அப்படிங்கிறது மெயின் ஸ்கேலோட இது கோயின்சைட் ஆயிருக்கு. சரிங்களா? சோ அப்ப இதுல நமக்கு பிழையே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஜீரோ எரர் அப்படிங்கறத நம்ம இதில் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ எந்தெந்த பொருளை வச்சு நம்ம இதுல பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம ஒவ்வொரு இதா நம்ம எந்த பொருளை பயன்படுத்தி நம்ம இதுல ஒவ்வொரு பொருளாக எப்படி அளவிடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜீரோ எரர்ங்கிறது நமக்கு ஜீரோங்கிறது. ஃபர்ஸ்ட் ஸ்பியர் எடுத்துக்கிறோம். சோ இத கரெக்டா பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு நமக்கு இந்த ரிலேட்டட் நம்ம பாக்குற இந்த டாபிக்ஸுக்கு தகுந்த ஒரு கரெக்டான ஒரு சிமுலேஷன். சிமுலேஷன் விட இதுல கரெக்டா இது அனிமேஷன் மாதிரி சரியா இருக்கும் பாருங்க. This is sphere. இதுல பாருங்க, மெயின் ஸ்கேல் ரீடிங்கிறது 2.1 அண்ட் then vernier scale அப்படின்னு சொல்லியிருக்கிறது 0.7. ஸோ டோட்டல் ரீடிங் அப்படிங்கிறது n into LC. Total reading அப்படிங்கிறது 2.1 into இது மெயின் ஸ்கேல், இது வெர்னியர் ஸ்கேல். வெர்னியர் ஸ்கேல்ல இருந்து 0.01 நம்ம என்ன பண்ணணும், மல்டிப்ளை பண்ணணும். This is the formula for total reading. So 2.17 centimetre. Volume of the sphere formula அப்படிங்கிறது pi d by 2.
நம்ம என்னது part 3. So B is equal to 4 by 3 by 2.7 by 2ங்கிறது. So இதுதான் நமக்கு answer. Next one is beaker, sphere, beaker. Beaker அப்படிங்கும் போது நமக்கு என்ன பண்ணுவோம், இது நீளம், அடுத்தது அதோடைய ஆழமும் நம்ம என்ன பண்ணுவோம் இதுல கண்டுபிடிக்கலாம். ரெண்டுமே வெர்னியர் காலிப்பரை யூஸ் பண்ணி நமக்கு இதுல ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இப்ப இந்த பீக்கரை ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது மெயின் ஸ்கேல் ரீடிங்கிறது 3.5 சென்டிமீட்டர், வெர்னியர் ஸ்கேல் ரெண்டு டிவிஷன் இருக்கு. So main scale into VSR, vernier scale into LC இருக்கு. ஸோ 2 into 0.01 அப்படிங்கிறது தான். இப்போ இதுல இருந்து என்ன பண்றோம், இதை பெருக்கி இதோட ஆட் பண்ணும்போது 3.52 சென்டிமீட்டர். ஸோ இதுதான் இதனுடைய ஆன்சர். அண்ட் நெக்ஸ்ட் இதனுடைய டெப்த் கண்டுபிடிக்கிறது, ஆழம். சோ ரைட் சைட்ல கொண்டு வந்து இந்த சைட்ல இருக்கக்கூடிய அந்த ராட்ல இதை பிக்ஸ் பண்ணும் பொழுது இந்த நகர்ந்து என்ன ஆகுது, இதுதான் இதனுடைய ஆழம். இந்த ரெட் கலர்ல இண்டிகேட் ஆகுது பாத்தீங்களா? சோ அதுதான் main scale reading and then vernier scale reading. So MSR அப்படிங்கிறது மெயின் ஸ்கேல் ரீடிங் அப்படிங்கிறது நமக்கு என்ன காமிச்சது, 5.4, VSR vernier scale 8 point. So ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணும்போது ஆன்சர் 5.48 சென்டிமீட்டர் அதனுடைய depth. So this is the answer for the depth of beaker. So இதுதான் நம்ம வேல்யூம் ஆஃப் பீக்கர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா pi into d by 2 bar square. ஓ, இது ரெண்டையும் நம்ம என்ன பண்றோம், ரெண்டையும் கண்டுபிடிச்சு வேல்யூம் அப்படிங்கிறத, அதனுடைய வேல்யூம் எவ்வளவு, கொள்ளளவு அப்படிங்கிறத நம்ம இதுல கண்டுபிடிக்கலாம். 53.30 அப்படிங்கிறது தான் சென்டிமீட்டர் கியூப்ங்கிறது இதனுடைய volume. And next one is cylinder. Cylinder அப்படிங்கிறது ஒவ்வொரு ஷேப் நம்ம டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஷேப் பார்க்கிறோம் இல்லையா? சோ இதுல சிலிண்டர் அப்படிங்கிறத எப்படி நம்ம இதுல கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். சிலிண்டரை கால்குலேட் பண்ணும் பொழுது சிலிண்டர் பாருங்க எப்படி இந்த இடத்துல இப்படி பிக்ஸ் பண்ணும் பொழுது மெயின் ஸ்கேல் ரீடிங் நமக்கு 2.3 centimetre and then vernier scale ரீடிங்கிறது 7 divisions இருக்கு. So main scale reading and plus VSR into LC 2.3 plus 7 into 0.01 அப்படிங்கிறது தான் இது இதனுடைய answer. So answer is 2.37 centimetre. So இதனுடைய சிலிண்டர்னுடைய டெப்த்ங்கிறது 2.37 சென்டிமீட்டர் சொல்லலாம். ஸோ அதே போல இதனுடைய நீளம் எவ்வளவு அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகே, சோ மெயின் ஸ்கேல்ங்கிறது 4.1 சென்டிமீட்டர், வெர்னியர் ஆர் டிவிஷன்ல நமக்கு இண்டிகேட் ஆயிருக்கு. So MSR into plus VSR into LC 4.16 அப்படின்னு மல்டிப்ளை பண்ணும்போது 6 into 0 0 0.01 4.16, இந்த 6 இதோட ஜஸ்ட் ஆட் பண்றோம், அவ்வளவுதான். அப்ப 4.16 சென்டிமீட்டர்ங்கிறது தான் அந்த நமக்கு சிலிண்டர்னுடைய நீளம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது நம்ம ஒரு சின்ன பார். ஸோ ஒவ்வொரு கால்குலேஷன் நமக்கு ஆனா ஒரே ஒரு பொருள் தான் நமக்கு பப்ளிக் எக்ஸாம் கொடுப்பாங்க. நம்ம அந்த பொருளை சரியானபடி அவங்க என்ன கேட்டிருக்காங்களோ அதை நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிச்சு கண்டிப்பா அது கரெக்டா ஆன்சர் நம்ம பண்ணணும். This is rectangular block. அப்போ ஒரு இரும்பினால் ஆகப்பட்ட ஒரு என்னது இந்த இடத்துல ஒரு தகடோ அல்லது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடியது. சரிங்களா? சோ இதை வச்சு நம்ம இப்போ இதனுடைய நீளம் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்கலாம். Main scale reading 7.2 centimetre and next one vernier scale reading. So இந்த ரெண்டையும் நம்ம என்ன பண்றோம், மல்டிப்ளை பண்றோம். டோட்டல் ரீடிங் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த formula 7.2 into 4, so 7.6 centimetre set 7.24 centimetre அப்படிங்கிறது தான் இதனுடைய நீளம். நெக்ஸ்ட் அதை டேர்ன் பண்ணி இப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இதுல ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது அதனுடைய பிரெத் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். மெயின் ஸ்கேல் அப்படிங்கிற 3.8, vernier scale 5 divisions, main scale reading 3.85 அப்படிங்கிறது தான் டோட்டலா அதனுடைய நமக்கு எவ்வளோ அப்படிங்கிறது. சரிங்களா? சோ இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு பொருளை பயன்படுத்தி ஒன்னொன்னும் எப்படியெல்லாம் நம்மளால கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கால்குலேஷன்ல இப்போ இதுல பார்த்தோம். இப்போ இதுல ஜீரோ எரர் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ இந்த நேர் சுழி பிழைங்கிறது அந்த ரீடிங்ல கரெக்டா நேரா என்ன வருது, அது நகர்ந்திருக்கா என்ன அப்படிங்கிறத பார்த்துதான் நம்ம சொல்ல போறோம். சரிங்களா? சோ இந்த இடத்துல இந்த ஒரு அளவையும் நம்ம பார்த்துட்டோம். சோ அந்த அயன் பிளாக்ல இருக்கக்கூடிய அதனுடைய total reading, volume of the cube அப்படிங்கிறது ஃபார்முலா LH இல்லைங்களா? லென்த், பிரெத் அண்ட் ஹைட் மூணையுமே மல்டிப்ளை பண்ணினோம் அப்படின்னு சொன்னா அதுதான் எதுக்கு கியூபினுடைய வால்யூம் கொள்ளளவு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு formula. So this is the answer for this. So இப்போ இந்த இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எப்படி வெர்னியர் ஸ்கேல்ங்கிறது நமக்கு யூஸ் ஆகுது, அதனுடைய டிவிஷன் எப்படி இருக்கு, ஒன்னொண்ணுமே எந்தெந்த பார்ட்ல எது எது நமக்கு கிடைக்குது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? So here sorry, least count of the measurement LC. Volume of one main scale division divided total number of vernier scale division அப்படிங்கிறது தான் LC. Main scale division எதுல இருக்கும்? சென்டிமீட்டர்ல இருக்கும். 1 millimeter divided by 10 அப்படிங்கிறது தான் LC. அப்ப 0.1 millimeter or 0.101 centimeter. இதை வச்சுதான் நம்ம இப்ப இந்த எல்லா கால்குலேஷனையுமே பார்த்தோம் இல்லையா? நெக்ஸ்ட் நம்ம இதுல பார்க்க போகிறது இந்த சுழிப்பிழை, நேர் சுழிப்பிழை, எதிர் சுழிப்பிழை அப்படின்னா என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். So first one Zero error. Zero error அப்படிங்கறத நான் உங்களுக்கு ஷோ பண்ணேன். Because அந்த ஒரு வெர்னியர் காலிப்பர் அப்படிங்கிறது எப்படி இருந்தது நமக்கு, ரெண்டுமே நமக்கு வந்து ஜீரோ அப்படிங்கிறது நமக்கு எந்த இடத்துலயுமே நகர்ந்து இல்லாம நேராக அந்த கோட்டுக்கு நேரம் இருக்கும்போது மெயின் ஸ்கேல் வெர்னியர் ஸ்கேல் ரெண்டுமே நமக்கு நேர்கோட்டுல இருந்தது அப்படின்னு சொன்னா அதுதான் சுழிப்பிழை. சுழிப்பிழைன்னா நேர் சுழிப்பிழை, எதிர் சுழிப்பிழைன்னு சொல்லலாம். ஒன்றோடொன்று நேரா வைக்கும் பொழுது வெர்னியர் கோலினுடைய சுழிப்பிரிவும் முதன்மை அளவுகோலுடைய சுழிப்பிரிவும் ஒரே இடத்துல இருந்ததுன்னா அப்போ அந்த இடத்துல சுழிப்பிழை அப்படிங்கிறது என்னது நமக்கு ஜீரோ, ஜீரோ எரர், எரரே இல்ல. அப்படி பொருந்தல அப்படின்னு சொன்னாதான் அதுல ஏதோ ஒரு எரர் இருக்கு. அந்த எரர் நேர் சுழிப்பிழையாகவும் இருக்கலாம் அல்லது எதிர் சுழிப்பிழை. சோ எந்த டிவிஷன் மாறினா நம்ம நேர் சுழின்னு சொல்லலாம், அல்லது எந்த டிவிஷன் மாறும் பொழுது எதிர் சுழி, அது முதன்மை அளவுகோலா அல்லது வெர்னியர் அளவுகோலா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சோ அந்த ஸ்கேல் எப்படி நமக்கு வந்து நேரா இருக்கு அப்படிங்கிறத பொறுத்துதான். சோ நேர் சுழி பிழை அப்படிங்கும் பொழுது வெர்னியர் அளவுகோலினுடைய பிரிவும் முதன்மை அளவுகோலினுடைய பிரிவுக்கு ரைட் சைட்ல நகர்ந்து இருந்தது. ஓகே, சோ மெயின் அப்படிங்கிறது எங்க இருக்கும்? மெயின் ஸ்கேல்ங்கிறது மேல இருக்கக்கூடிய ஒரு பகுதி இல்லையா? சோ மெயின் ஸ்கேல் இங்க இருக்கு. This is முதன்மை அளவுகோல் மேல இருக்கக்கூடியது. சோ வெர்னியர் அளவுகோல் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும்போது இது எங்க இருக்கு? நமக்கு ஒரு பகுதி நகர்ந்து இருக்கு. ஒவ்வொன்றுக்குமே எப்படி இருக்கும்? நகர்ந்து நகர்ந்து இருக்கிற மாதிரி. இதற்கு நேராக இல்லாம அடுத்த கோட்டோடு சேர்ந்திருக்கிறது. சோ இந்த மாதிரி சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னா இந்த பிழை தான் நமக்கு என்ன சொல்லியிருக்கோம்? நேர் சுழி பிழை. சோ நேர் சுழி பிழை அப்படிங்கிறது என்னது? Positive error. Positive error அப்படிங்கிறது பாசிட்டிவ் ஜீரோ எரர், நேர் சுழி பிழை, பாசிட்டிவ் ஜீரோ எரர் அப்படின்னு சொல்லுவோம். சோ முதன்மை அளவுகோலுடைய சுழிப்பிரிவுக்கு ரைட் சைட்ல நமக்கு இந்த இடத்துல நகர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னா அதுதான் எப்படி இருக்கும் நமக்கு இந்த பிழைங்கிறது நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வெர்னியர் அளவுகோல் எந்த பிரிவு அளவோட சேர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது எத்தனை சென்டிமீட்டர் எல்சி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? எல்சிங்கிறதனுடைய மதிப்பு என்ன சொல்லியிருக்கோம் நம்ம? 0.01 சென்டிமீட்டர். இதுதான் இதனுடைய நம்ம வந்துட்டு மதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப நேர் சுழி பிழை 5 எண்ல இருந்ததுன்னு சொன்னா பிளஸ் 5 அண்ட் எதோட நம்ம வந்துட்டு மல்டிப்ளை பண்ணணும்? 0.01. So 5 into 0.01 அப்படின்னு சொன்னா 0.05 சென்டிமீட்டர். நேர் சுழி பிழை அப்படிங்கிறது அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்றோம், அந்த கால்குலேஷன்ல கரெக்டா அதை நம்ம ஆட் பண்ணணும். சோ அந்த மாதிரி பண்ணும் பொழுதுதான் சுழி திருத்தம்ங்கிறது சரியா இருக்கும். அப்போ பிழையாகப்பட்டது நேர் சுழி பிழையாக இருக்கும் பொழுது நம்ம ஆன்சர்ல என்ன பண்ணணும்னா சைன் மாத்தணும், குறியீடு குறிங்கிறது மாத்தணும். 0.05 சென்டிமீட்டர் ஆன்சர்ல நேர்சுழி பிழையா இருந்த அப்படின்னு சொன்னா பாசிட்டிவ் ஜீரோ எரர் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், சைன் மைனஸா கொடுக்கணும். அதுதான் மெயினான ஒரு விஷயம். நம்ம ஆன்சர் வரும்போது நம்ம கணக்கீடுகள் பார்க்கும் பொழுது அதுல உங்களுக்கு திருப்பியும் எகைன் இதை இன்சிஸ்ட் பண்றேன். இதுவே எதிர் சுழி பிழை. இப்போ இது positive zero error. Students, can you understand this part? புரிஞ்சுதுங்களா? இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இது வரைக்கும் என்ன பார்த்தோம் நம்ம? வெர்னியர் காலிப்பர் அப்படின்னா என்னது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தி நமக்கு என்ன உபயோகம்? இன்ச்சு டேப் எடுத்துக்கிட்டா நம்ம என்ன பண்ணோம், ட்ரெஸ்ஸை மெஷர் பண்றோம், ஒரு டேபிளை மெஷர் பண்றோம். ஸ்கேலை எடுத்துட்டா நம்ம வந்து ஒரு சாதாரண இன்ஸ்ட்ருமெண்டல் பாக்ஸோ, புக்கு, பென்சில், எரேசர் இதனுடைய மெஷர்மெண்ட் எல்லாம் கால்குலேட் பண்றோம். அப்போ ஒவ்வொரு கருவியை பயன்படுத்தி ஒரு ஒரு இடத்தில் நம்ம லைஃப்ல அதனுடைய அளவுகளை கணக்கிடுகிறோம். இப்போ வெர்னியர் காலிப்பர் அப்படிங்கிறது நம்முடைய ஆய்வகத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவி. அதை பயன்படுத்தி நம்ம சின்ன சின்ன பொருட்கள், உருளை அல்லது ஒரு குவளை, நீண்ட ஒரு இரும்பு துண்டு, இதனுடைய அளவை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், துல்லியமாக அளவிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய கருவி தான் வெர்னியர் காலிப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவி. வெர்னியர் அளவி அப்படின்னு சொல்லலாம். வெர்னியர் காலிப்பர் வெர்னியர் அளவி அப்படிங்கிற மாதிரி. சோ அதுல என்னென்ன பார்ட்ஸ் இருக்கும், எப்படியெல்லாம் அளவிடலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இப்போ அதை பயன்படுத்தி என்ன ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம அதை கால்குலேட் பண்றோம் அப்படிங்கறத மீச்சீற்றளவுனா என்னங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது சுழிப்பிழை. சுழிப்பிழைனா என்னது, பிழை இல்லாம இருக்கிறது எப்படி, நேர் சுழி பிழைனா என்ன அப்படிங்கறது வரைக்கும் பார்த்திருப்போம். So you please ask me, is there any doubt or புரியவே இல்லை இந்த இடம் நீங்க சொன்னது, இது எதுக்காக பயன்படுத்துறோம், இதை என்ன திரும்பியும் கூட கேளுங்க. அடுத்து இன்னொரு நம்ம சிமுலேஷன்ல கூட நான் திருப்பி உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன், எப்படி அளவிடணும் என்ன அப்படிங்கிறத திருப்பியும் பார்க்கலாம். Is there any doubt students?
Because it is very very important topic. Again and again I told. ஏன் இது திரும்ப திரும்ப சொல்றேன்னா, முக்கியமான ஒரு தலைப்பு நமக்கு அடுத்து வரக்கூடிய நம்முடைய ஹையர் ஸ்டடீஸ் 11th 12th எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் நம்ம காலேஜ் லெவல் போனாலுமே வெர்னியர் காலிபர் அப்படிங்கிறது வெர்னியர் அளவியை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், அதனுடைய மீச்சிற்றளவு எப்படி இருக்கும், நேர்சுழி பிழை எதிர் சுழி பிழைனா என்ன அப்படிங்கிறது. தயவு செய்து இந்த கான்செப்டை எல்லாத்தையுமே என்ன பண்ணணும் புரிஞ்சுக்கிட்டு please you can reproduce your answer sheet, don't memorise. அதனாலதான் இவ்வளோ தூரம் திரும்பியும் கேட்கிற முக்கியமான ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறதுனால இத நீங்க புரிஞ்சு இத வந்து கரெக்டா நம்ம வந்து யூஸ் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா அதுல நமக்கு வந்துட்டு எப்பயுமே மறக்கவே மறக்காது. நம்ம என்ன கான்செப்ட் பாக்குறோங்கிறதும் புரியும். மனப்பாடம் பண்ணினோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது என்ன ஆகும், நமக்கு மறந்துடும். சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எதிர் சுழி பிழை. இப்போ நேர் சுழி அப்படின்னு சொன்னா பாசிட்டிவ் ஜீரோ எரர் அப்படின்னு சொன்னோம். எதிர் சுழி பிழை அப்படிங்கிறது negative zero error. So next நம்ம பார்க்கக்கூடியது நெகட்டிவ் எதிர் சுழி பிழை. எதிர் சுழி பிழை அப்படிங்கிறது இந்த ஸ்கேல் மேல இருக்கக்கூடிய முதன்மை அளவுகோல். முதன்மை அளவுகோல் அப்படிங்கிறது என்ன ஆயிருக்கும் நமக்கு? இடதுபுறம் நமக்கு வந்துட்டு முதன்மை அளவுகோலினுடைய சுழி பிரிவிற்கு எது நகர்ந்திருக்கும்? வெர்னியர் அளவுகோல் என்பது லெப்ட் சைட் நகர்ந்திருக்கும். ஓகே, சோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த அளவை நம்ம என்ன சொல்லணும்? எதிர் சுழி பிழை. சோ லெப்ட் சைடு இப்போ this is 0 point main scale. So this is vernier scale. Vernier scale எங்க இருக்கு? லெப்ட் சைட் நமக்கு நகர்ந்திருக்கு. சோ அந்த மாதிரி நகரும் பொழுது அந்த பிழையை தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? எதிர் சுழி பிழை, நெகட்டிவ் ஜீரோ எரர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இடதுபுறம் நகர்ந்துள்ளது. அப்ப இதனுடைய உண்மையான அளவை விட எப்படி இருக்கும்? நமக்கு குறைவாக இருக்கும். சரிங்களா? அப்படி அந்த பிழையை சரியா செய்யணும்னு சொன்னா மேல செஞ்சது போலயே வெர்னியர் கோல் எந்த அளவுல இருக்கோ அந்த எந்த அளவோட கரெக்டா நமக்கு மேட்சா இருக்கோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அதை கரெக்டா கொண்டு வரணும். சோ இதுல ஃபோர்த் பாயிண்ட்ல நமக்கு மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா இதுல 1 2 3 4 இது ரெண்டும் நமக்கு சேமா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அப்ப என்ன பண்ணணும்? -4 into LC +5 அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஹியர் இதுல நம்ம என்ன பண்ணணும்? -4 இன்டூ மெயினா என்ன இருக்கும்? LC. So ஏற்ப 4 into 0.01. So minus 4 into 0.01னா 0.04 சென்டிமீட்டர். இப்போ சைன் எப்படி இருக்கணும்? This is negative zero error இல்லையா? எதிர் சுழி பிழை அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? ஆன்சர்ல அதை கரெக்ட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்? அந்த இடத்துல பிளஸ் சைனோட எழுதணும். சுழி திருத்தம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். That is zero correction. Zero correction, சுழி திருத்தம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம ஆன்சர் எழுதும் பொழுது பாசிட்டிவா நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் அப்படிங்கிறத நம்ம -4 அப்படின்னு சொன்னா -0.04 அப்படின்னு ஆன்சர் வரும் இல்லையா? அப்போ இத பிளஸ் 0.04 அப்படிங்கிறது எழுதணும். So that is the right answer. So plus சைனோட எழுதணும். எதுக்கு? நம்ம நெகட்டிவ் ஜீரோ எரர், எதிர் சுழி பிழையாக வந்திருக்கும் பட்சத்துல நம்ம அதனுடைய பிழை திருத்தம், சுழி திருத்தம் அப்படிங்கும் பொழுது அது நேர்குறியீடாக இருக்கணும். வெர்னியர் அளவியை பயன்படுத்தி நம்ம பல்வேறு பொருள்களினுடைய நீளம், அகலம், உயரம் எல்லாத்தையுமே நம்ம கணக்கிட்டோம் இல்லைங்களா? அப்ப அதுல மேல இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பொருளினுடைய அளவு. சோ வெர்னியர்ல நம்ம எப்படியெல்லாம் அந்த மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரூவை நம்ம நகர்த்தி ஒவ்வொன்னையுமே அந்த பொருளை கரெக்டா பிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல அதனுடைய அளவீடுகள் எல்லாவற்றையுமே நம்ம கணக்கிட்டோம். சரிங்களா? சோ இப்போ இந்த டாபிக் இதோட நம்ம முடிக்கிறோம். சோ உங்களுக்கு ஏதாவது பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணலாம், கண்டிப்பா நீங்க இதுல ஜென்ரலா இப்போ ஒரு லேபுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு சொன்னா ஒரு பென்சில், பேனா அதை கூட வச்சு, அல்லது ஸ்கேலு, சின்னதா உடஞ்சிருக்கிற ஒரு ஸ்கேல், ஏதோ ஒரு பொருளை பயன்படுத்தி நம்ம ஒரு டெஸ்டிங்காக அதனுடைய சரியான அளவு, நீளம் என்ன, அகலம் என்ன, ஆழம் என்ன, அந்த மாதிரி அதனோட உயரம் ஒவ்வொன்றையுமே நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக அதுல கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? சோ லென்த் ஆகட்டும், பிரெத் ஆகட்டும், டெப்த் ஆகட்டும், இத மூணுமே இதுல நம்மளால என்ன பண்ண முடியும், வெர்னியர் காலிப்பரை யூஸ் பண்ணி நம்மளால இதுல அளவிட முடியும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து ஸ்க்ரூ காஜ், திருகு அளவி அப்படிங்கறது தான் அடுத்து நம்ம பார்க்க போற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா? அடுத்தது மூவ் ஆயிடலாமா? வெர்னியர் காலிப்பர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். அலகுகள் அப்படிங்கிறதுல நம்ம மெஷர்மெண்ட் அப்படிங்கிற லெசன்ல பாத்தீங்கன்னா இம்பார்ட்டண்டா நம்ம ஃபர்ஸ்ட் கான்செப்ட் நம்ம என்ன பார்த்தோம், பிசிக்கல் நம்ம வந்துட்டு அலகுனா என்ன, எஸ்ஐ யூனிட் சிஸ்டம் என்ன, பேசிக்கா இருக்கக்கூடிய என்னென்ன அலகுகள் நம்ம பார்த்தோம். பேசிக் அப்படின்னு சொன்னாலே நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு இல்லையா? அதுல நம்ம பார்த்தது வந்து நீளம் பார்த்தோம், நிறை பார்த்தோம், காலம் பார்த்தோம், வெப்பநிலை, நீதி, இது எல்லாமே வந்துட்டு இந்த நாலு மட்டும்தான் நமக்கு இந்த இதுல கொடுத்துருக்கு. எஸ்ஐ அலகு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஒவ்வொன்றுக்குமே எப்படி எழுதணும் அப்படிங்கிற கான்செப்டும் கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ அதை just you can read it, உங்களால ஈஸியா அதை படிக்க முடியும். நெக்ஸ்ட் ஒன்னு, அதுல நமக்கு எப்படி 10 பவர்ல அதுல இருக்கு. அப்போ 10 பவர் நமக்கு வந்து 6னா என்ன, 3னா என்ன, 10னா என்ன, 12னா என்ன, ஒவ்வொன்றுக்குமே பீட்டா, டெரா, ஜிகா, மெகா அந்த ஒரு டேப்லெட் காலம் இருக்கு இல்லையா, அதையும் நீங்க பாத்துக்கங்க. அது அலகுகளுக்கான முன்னீடுகள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கு அதனுடைய சைன் குறியீடு என்னென்னது, பியா ஜியா, அந்த லெட்டர்ல வரக்கூடிய முதல் எழுத்துக்களை பயன்படுத்தி நம்ம அதனுடைய குறியீடுகள் சிம்பிளா நம்ம யூஸ் பண்றோம் அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட் டாபிக். வெர்னியர் அளவி அப்படிங்கிறது தான். வெர்னியர் அளவுகோல்ங்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கான்செப்ட். சோ அதை நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. இந்த நேர் சுழி பிழை, எதிர் சுழி பிழை அப்படிங்கிறதும் நமக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தடுத்து வரக்கூடிய வகுப்புகள்ல வர கணக்கீடுகள் எல்லாமே இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம செய்ய போறோம். பிராக்டிக்கல் செஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ படிச்சுட்டு வாங்க, டவுட் இருந்தா கிளாரிஃபை பண்ணலாம். கண்டிப்பாக அடுத்த கிளாஸ்ல உங்ககிட்ட இருந்து நான் டவுட்டை எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.